வெற்றிவேல் வீரவேல். முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் முருகன் எனக்கு செய்த அற்புதம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முருகன் எனக்கு எத்தனையோ அற்புதங்களை செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் எனக்கு அற்புதம்தான். ஆனால் இதை வந்து கண்டிப்பாக எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. ஒவ்வொரு அற்புதத்தையும் நான் எனக்குள்ளே ரசிப்பேன், என்ஜாய் பண்ணுவேன். ஆனால் இது வந்து இதை வந்து கண்டிப்பாக எனக்கு ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. அதனால் நான் உங்கள்கிட்ட எல்லார்கிட்டையும் நான் ஷேர் பண்ணுறேன். நான் ஒரு பேட்டியில் பார்த்தேன், பேராசிரியர் திரு விஜயகுமார் அவர்கள் அவங்க சொல்லியிருந்தாங்க, வேல்மாறலை படிக்க ஆரம்பித்தா வேல் தன்னால் வீடு தேடி வரும்னு. நான் இதை வந்து செக் பண்ணேன்னு கூட வச்சுக்கலாம். என் ஹஸ்பண்ட் கூட வேல் உனக்கு நீ வேல்மாறல் அவங்க வீடியோ கேட்டதுக்கப்புறம் நான் வேல்மாறல் படிக்க தொடங்கினேன், பூஜை பண்ண ஆரம்பித்தேன். முதல்ல ஒரு இருபத்தோரு நாள் பண்ணேன். ஆனால் நான் வேல் வச்சு படிக்க வேல் வச்சு பூஜை பண்ணலை. வேல் என்ன பண்ணேன், நான் சந்தனத்தில் வரைஞ்சி அதில் ம மஞ்சள் குங்குமம் வச்சு நான் அப்படி தான் வரைஞ்சி நான் சாமியை கும்பிட்டேன். முதல்ல ஒரு இருபத்தோரு நாள் நான் பூஜை செய்தேன். நான்வெஜ் சாப்பிடாம தினமும் நான் மாலை வேளையில் அந்த வேல்மாறலை நான் படிக்க ஆரம்பித்தேன். இடையில இடையில நான் செவ்வாய்க்கிழமை தோறும் படிப்பேன். அப்புறம் எனக்கு பிடித்த பாடல்கள் ஏதாவது அதில் வேல்மாறலில் எனக்கு எனக்கு மனசு கஷ்டமாக இருந்ததுன்னா அதுக்கு ஏற்றாப்புல ஒரு பாடலை நான் பா பாராயணம் பண்ணுவேன். செவ்வாய் செவ்வாய்க்கிழமை வந்து நான் வெற்றிலை தீபம் போடுவேன். இப்படியே போயிட்டுருந்தது. இப்போ கார்த்திகை மாதமும் பிறந்துருச்சு. முதல் செவ்வாய் நேற்று நாங்கள் கோயிலுக்கு போயிருந்தோம். கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டோம். கும் வெற்றிலை தீபம் போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்து அந்த கோயில் எப்படின்னா வெளியில் வந்து வேல் இருக்கும். அந்த வேல் பக்கத்தில் உட்காந்து எல்லா செவ்வாய்க்கிழமையும் வந்து பஜனை பண்ணுவாங்க. அப்போ அவங்களோட சேர்ந்து நாங்களும் பாடிட்டு உட்காந்துட்ருந்தோம். அப்போ நான் கூட நேரம் ஆயிடுச்சு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு என் ஹஸ்பண்ட் கூப்பிட்டேன். ஆனால் அவங்க சொன்னாங்க, இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த பாட்டு பாட பாட கேட்குறதுக்கு ரொம்ப ஆவலாக இருந்தது. அப்போ அதை கேட்டுட்டு நாங்கள் உட்காந்துட்ருந்தோம். அப்போ ஒரு ரெண்டு மூணு பேர், ஒரு ரெண்டு மூணு குழந்தைங்க, ஒரு ரெண்டு மூணு பேர், மூணு லேடிஸ் அவங்க வந்து வெளியில் நின்று ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு வந்தாங்க. அவங்க பாக்ஸ் அந்த பாக்ஸை வந்து அந்த குழந்த கையில் வச்சிருந்துச்சி. அப்போ என்னோடய பையனும் வந்து பக்கத்தில் உட்காந்துட்டு இருந்தான். அப்போ ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி அவங்க எடுத்து கொடுத்தாங்க. நான் ஏதோ ஸ்வீட்டு தான் கொடுக்குறாங்க போல் அப்படின்னு நினச்சிட்டு என் என்னோடய பையன்கிட்ட நான் சொன்னேன், தம்பி வாங்குப்பா அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவங்க என்னோடய கையில் தான் நேராக கொடுத்தாங்க.
வாங்கி பார்க்குறேன், கையில் வேலுங்க. அப்படியே என்ன சொல்கிறதுனே தெரில. அப்படியே வேலா அப்படின்னு நான் சத்தம் போட்டேன். என் முகத்தில் ஒரு சிரிப்பு, அழுகை, அப்படியே கண்ணெல்லாம் கலங்கிருச்சு. அந்த கையில் வாங்கினோன்னே அந்த பாட்டை தாங்க பாடினேன். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. அந்த பாடலை நான் பாராயணம் செஞ்சேன். என்னோடய ஹஸ்பண்ட் பக்கத்தில் உட்காந்துருந்தாங்க. அவங்க அங்கே பக்கத்துலேருந்து வேறு யாருக்குமே அவங்க கொடுக்கல. அந்த பஜனையில் உட்காந்துருந்தவங்களுக்கு மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க. அப்படியே அவங்க கொடுத்துட்டு வந்து என் ஹஸ்பண்ட்டையும் ஒன்று கொடுத்தாங்க. ஒரு வேல் இல்லை, முருகன் வந்து ரெண்டு வேல் நேற்று கொடுத்தாரு. அப்போ என் ஹஸ்பண்டும் வாங்கி வச்சுக்கிட்டாங்க. அதை எப்படி இந்த சந்தோஷத்தை நான் எப்படி சொல்கிறதுனே தெரியலங்க. முருகன் வந்து ஒவ்வொரு நாளும் நமக்கு அவரை நம்ம வணங்கினோன்னா ஒவ்வொரு நாளும் நமக்கு அற்புதம்தான். இந்த இந்த வேலை வச்சு நான் இனிமே தான் பூஜை பண்ண போகிறேன். இந்த வேலை வச்சு அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணணுங்க. எனக்கு உண்மையிலே ரொம்ப ஆசையாக இருக்குது. நான் வந்து நான் நினச்சேன், நான் முருகா நான் வேல் வாங்க மாட்டேன், நீ நீயா யார் மூலமாவது கொடுப்ப, அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணி. என் ஹஸ்பண்ட் கூட சொன்னாங்க நம்ம வாங்குவோம் அப்படின்னு. நான் சொன்னேன் அவங்கக்கிட்ட, வேண்டாம், அவர் வரணும்னு நினச்சாருன்னா கண்டிப்பாக வருவார் என் கையில் அப்படின்னு நினச்சேன். ஒன்று இல்லை ரெண்டு வேல், ஒன்று பேக்கில் வச்சுக்கிறேன், ஒன்று வீட்டில் வச்சு சாமி கும்பிட. முருகனுக்கு நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனோட அற்புதத்தை என்னன்னு சொல்கிறதுங்க. அது உணர்ந்தால் தான் எதையுமே நம்ம அனுபவிக்க முடியும். முருகனை வணங்குங்க, நம்மளோட கஷ்டம் குறை எல்லாம் போயிடும். எத்தனை கஷ்டம் வந்தாலும் வரும், வராமல் இருக்காது. கஷ்டம் இல்லாத மனுஷன் யாருமே நம்ம இருக்க முடியாது. வரும், ஆனால் முருகன் நம்ம கூட இருந்து நமக்கு துணை புரிவார். அதனால் நம்ம கஷ்டம் வந்துருச்சே அப்படின்னு பயந்து நம்ம இது பண்ணக்கூடாது. எந்த விதமான பிரச்சனைகள், கழுத்தை நெரிக்கக்கூடிய பிரச்சனை வந்தாலும் முருகன் நம் பக்கம் நிற்பார். வெற்றிவேல் வீரவேல்.